வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஒன்று வந்து என்ன, ஆன்மீக பேர் வழியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரிஷபராசி எங்கேருந்து ஆன்மீக பேர் வழியாக இருக்க போகிறீங்க? உங்கள் மோக நிலை கூட ஒரு யோக நிலையாக தான் இருக்கும். கைப்பணம் எல்லாம் கரைஞ்சி போச்சு, வரவுக்கு மீறி செலவு, ஒன்றும் பண்ணணும், இனி கடன் வாங்க முடியாது, நகை வீட்டில் இல்லை, எல்லா நகையும் கொண்டு போய் மாரடிகளில் வச்சாச்சு, இனி என்னத்தை கொண்டு போய் வைக்கிறது? என்ன, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை. எதனால் சண்டை? பொருளாதார சண்டை, குடும்பம் நடத்த தெரியலன்றதுக்காக சண்டை. பிறகு முப்பது மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலு பொற்காலம். எதில் பொற்காலம்? அதாவது நீங்கள் யார் தருவாங்கன்னு எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தரமாட்டார்கள், நீங்கள் யார் தரமாட்டார்கள் என்று எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தருவார்கள். தலைமையில கொண்டாந்து ஒரு ஆயிரம் டன்னு வெயிட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஆயிரம் கிலோ இல்லை, ஆயிரம் டன்னு வெயிட்டு வச்ச மாதிரி இருக்கும். உங்களுடைய எதிர்பாலினம் யாரோ அவருடைய உடல்நலம் பாதிக்கும், பிரிவினை ஏற்பட வேண்டும் என்ற நிலை உள்ள ஜாதகங்களுக்கு பிரிஞ்சிருவீங்க நிரந்தரமாக இந்த காலகட்டத்தில். பொற்காலம், உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உடல் பொலிவு, இதற்கு முன்பு இருந்த நோய் எல்லாமே நீங்கி உடல் பொலிவு பெறுதல்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருட தமிழில் பகைகேடு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு வருட காலமான தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்து நிறைவடையும் தேதியான பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மூணு இருபது ஏஎம் வரையிலும் கூற உள்ளேன்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள், புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த ஒரு வருட காலத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை பன்னிரண்டு முதல் பதினைந்து நிலைகளில் கூற உள்ளேன். அதில் முதல் நிலையான இந்த தமிழ் புத்தாண்டான பகைகேடு வருடம் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் மனோநிலை எப்படி இருந்தது நோட் பண்ணிக்கிங்க. ஃபர்ஸ்ட் பேப்பர் பென் எடுங்க. இந்த பதினாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. கைப்பொருள் போச்சு. எங்கே போச்சு? ஒரு நண்பன்கிட்ட போச்சு. அதனால் துன்பத்தை மறப்பதற்கு ஆமாம், ஒன்று வந்து என்ன, ஆன்மீக பேர் வழியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ரிஷபராசி எங்கேருந்து ஆன்மீக பேர் வழியாக இருக்க போகிறீங்க? உங்கள் மோக நிலை கூட ஒரு யோக நிலையாக தான் இருக்கும். அதனால் ஒன்று மது அருந்தி நம்ம துன்பத்தை போக்கிக்குவோம், இல்லையா குடும்ப கஷ்டமாக இருக்குது எப்படி பணத்தை புரட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி பொருளாதார சிக்கலில் ஆரம்பிக்குது சாமி தமிழ் புத்தாண்டு. ஆ கைப்பணம் எல்லாம் கரைஞ்சி போச்சு, வரவுக்கு மீறி செலவு, ஒன்றும் பண்ணணும், இனி கடன் வாங்க முடியாது, நகை வீட்டில் இல்லை, எல்லா நகையும் கொண்டு போய் மாரடிகளில் வச்சாச்சு, இனி என்னத்தை கொண்டு போய் வைக்கிறது? உசுரத்தான் கொண்டு போய் வைக்க முடியும். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ் புத்தாண்டிலிருந்தே ஒன்றொன்னா செல்வோம் செல்வோம்னு உங்ககிட்ட இருந்து சென்று கொண்டே இருந்ததே சுவாமி சுவாமி. ம் அதனால் வேண்டி உங்களுடைய அந்த மனம், குடும்பம் எந்த நேரத்திலும் பிரிஞ்சிடும் போல இருக்கு பொருளாதார பற்றாக்குறையால். அந்த மாதிரி இருக்குது. மனசுக்குள்ள இனம் புரியாத பயம், எதுலேயுமே ஒரு பற்றற்ற தன்மை, தொழிலில் கான்சன்ட்ரேஷன் போக மாட்டேங்குது. என்ன கணவன் மனைவிக்குள்ள சண்டை, எதனால் சண்டை? பொருளாதார சண்டை, குடும்பம் நடத்த தெரியலன்றதுக்காக சண்டை, குடும்பத்துக்கு தேவையானதை வாங்கி போடலன்றதுக்காக சண்டை, மனைவிக்கு உடல்நல பாதிப்பு, உங்களுக்கு உடல்நல பாதிப்பு, இப்படி பலவிதமான அமைப்புகளையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். இதிலிருந்து எப்படி மீள போகிறோம் அப்படின்றது தான் உங்கள் கேள்வி. சுகம் கெட்டு போச்சு, ரைட். இப்போ அடுத்ததாக ஒரு பன்னிரெண்டு நிலைகள், அதுக்கு வருவோம். பதினஞ்சு ஏ மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் இருபத்தி நாலு இந்த காலகட்டம் கணவன் மனைவியினுடைய உடல்நலம் பாதிக்கும். நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி உடல்நலம், நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவன் உடல்நலம் பாதிக்கும். இருவருக்கும் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். அதனால் விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் தேவை. பிறகு முப்பது மார்ச் இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு ஏப்ரல் இருபத்தி நாலு பொற்காலம். எதில் பொற்காலம்? கடன் பெற்று குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் பொற்காலம். அந்த கடன் வாங்கி குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்துக்கு தேவையான வந்து துணிமணிகள், குடும்பத்துக்கு தேவையான மளிகை சாமான், குடும்பத்துக்கு தேவையான எல்லா விதமான அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறீங்க கடன் பெற்று. ஆமாம், அது அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுடைய வந்து எவ்வளோ கேட்டால் உங்களுக்கு உங்கள் ஜாதக கிரக அமைப்பு கொடுப்பானோ அந்த அளவுக்கு கடன். ஆறாயிரம், அறுநூறு, ஆறு லட்சம், அறுபது லட்சம், ஆறு கோடி அப்படி போகுது. பிறகு உங்களுக்கு பத்தொன்பது மே இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூன் இருபத்தி நாலு, ஆக பத்தொன்பது மே இருபத்தி நாலு பத்தொன்பது மே இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஜூன் இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்க, இது வந்து உங்களுக்கு ஒரு பெருங்கொண்ட கடனை கொண்டு வந்து நீங்கள் விரும்புகிறீங்களோ இல்லையோ உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய காலம். அது ஒரு மூணு லட்சமாக இருக்கலாம், முப்பது லட்சமாக இருக்கலாம், ஆறு லட்சமாக இருக்கலாம், அறுபது லட்சமாக இருக்கலாம், இல்லை ஆறாயிரமாவது இருக்கலாம், மூவாயிரமாவது இருக்கலாம். ஒரு சாதாரண பலவீனமான ஜாதகமாக இருந்தால் கூட. அதே சமயத்தில் இந்த பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஜூன் இருபத்தி நாலு, அதாவது நீங்கள் யார் தருவாங்கன்னு எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தரமாட்டார்கள், நீங்கள் யார் தரமாட்டார்கள் என்று எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தருவார்கள். நீங்கள் யார் தருவார்கள் என்று எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தரமாட்டார்கள், நீங்கள் யார் தரமாட்டார்கள் என்று எதிர்பார்த்தீர்களோ அவர்கள் தருவார்கள். அப்படிப்பட்ட காலம் இந்த காலம். பிறகு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் தொழில் முடக்கம், உத்தியோக முடக்கம், வேலைவாய்ப்பு முடக்கம், தந்தைக்கு வந்து கொல்லி போடணுன்ற அமைப்பு இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் கர்மாதிபதி தசை ஓடுதோ அவங்க அப்பானுக்கு கொல்லியை போடுவீங்க போங்க. இல்லை தந்தை வகையறாவை சார்ந்தவங்களுக்கு கொல்லி போடுவீங்க. அடுத்தது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்குது பாருங்கள். தலைமையில கொண்டாந்து ஒரு ஆயிரம் டன்னு வெயிட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஆயிரம் கிலோ இல்லை ஆயிரம் டன்னு வெயிட்டு வச்ச மாதிரி இருக்கும். ஆமாம், ஒரு டன்னே நூறு கிலோன்னா ஆயிரம் டன்னு அப்படி இருக்குது. அதனால் வேண்டி இந்த காலகட்டத்தில் health pressure, mental pressure, financial pressure, social pressure இது அத்தனை இருக்கும். ஒன்று மே இருபத்தி நாலு டு பதினாலு மே இருபத்தி நாலு அஞ்சு. இந்த ஒன்று மே இருபத்தி நாலு டு பதினாலு மே இருபத்தஞ்சி. அடுத்தது எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு பிப்ரவரி இருபத்தி நாலு இந்த காலகட்டம் இருக்க, இது வந்து ஒரு
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
விரயமான காலகட்டம். ஏற்கனவே நீங்கள் வந்து மென்டல் ப்ரெஷரு வந்து ஃபினான்ஷியல் ப்ரெஷரில் இருக்கீங்க. கையில் இருந்த கொஞ்சம் நஞ்சத்தையும் இப்போ வந்து காலி பண்ணுற மாதிரி நேரம் தான் எட்டு பத்து இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு இருபத் மீண்டும் சொல்கிறேன், எட்டு பத்து இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை. பிறகு இருபது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த காலகட்டம் இருக்க, உங்களுடைய எதிர்பாலினம் யாரோ அவருடைய உடல்நலம் பாதிக்கும், பிரிவினை ஏற்பட வேண்டும் என்ற நிலை உள்ள ஜாதகங்களுக்கு பிரிஞ்சிருவீங்க நிரந்தரமாக. இந்த காலகட்டத்தில் சமூகம் பகையாகும். நண்பர்கள்னாக்கா தொழில் ரீதியான நண்பர்கள் பகையாவாங்க. தொழில் ரீதியாக நீங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் உங்களுக்கு கை கொடுக்காம போயிடும். பிறகு இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் பொற்காலம், உங்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உடல் பொலிவு, இதற்கு முன்பு இருந்த நோய் எல்லாமே நீங்கி உடல் பொலிவு பெறுதல், ஆமாம், சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து பெறுதல், நினைச்ச காரியத்தை சாதித்தல், இவையெல்லாம் நடக்கிறது. மீண்டும் ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டமும் உங்கள் எதிர்பாலினத்தினுடைய உடல்நலம் பாதிக்கும், உங்கள் உடல்நலம் பாதிக்கும். காது மூக்கு தொண்டையில் வந்து ஆப்ரேஷன், கட்டி பிளவுகள் ஏற்படும். பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நீங்கள் ஒரு புதிய எதிர்காலத்துக்கான அச்சாணியை போடும் காலம் காலம் காலம். ஆக இப்போ ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்ததுன்னு சொன்னோம். இந்த புத்தாண்டு, இந்த காலகட்டம் என்பது இப்போ இந்த புத்தாண்டு நிறைவடையக்கூடிய பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு பாருங்க. இந்த காலகட்டம் என்பது உங்கள் மனசு எப்படி இருக்கும் தெரியுமா? காயமே இது பொய்யடா, காற்றடைத்த வெறும் பையடா அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்மீகத்தை தேடும். ஆனால் அந்த ஆன்மீகத்தை சும்மா தேடாது. எங்கேயாவது ஒரு பப்லேயோ பார்லேயோ டிஸ்கோத்தை கிளப்லேயோ உட்காந்துக்கிட்டு தான் தேடும். ஆன்மீகம் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு வந்து என்னமோ வந்திருக்குங்க, ஆமாம், ஆனாலும் நம்ம மனசெல்லாம் பாருங்கள் ஆன்மீகத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க. இது எப்படி இருக்குது? நல்லா தான் இல்லை, அப்படி தான் இருக்குது. சரியா? ஆக இதுவரையிலும் பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு நிலைகளில் நான் உங்களுக்கு குரோதி வருடை என்கின்ற தமிழ் பொருளான பகைகேடு வருடத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கிய நிகழ்வுகளை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.